ஆண்டவரே, உம் பாதைகளை நான் அறியச் செய்தருளும். ஆண்டவரே, உம் பாதைகளை நான் அறியச் செய்தருளும். ஆண்டவரே, உம் பாதைகளை நான் அறியச் செய்தருளும். உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். உமது உண்மை நெறியில் என்னை நடத்தி எனக்கு கற்பித்தருளும். ஏனெனில் நீரே என் மீட்பராம் கடவுள். ஆண்டவரே, உம் பாதைகளை நான் அறியச் செய்தருளும். ஆண்டவரே, உம் பாதைகளை நான் அறியச் செய்தருளும். ஆண்டவரே, உமது இரக்கத்தையும் உமது பேரன்பையும் நினைந்தருளும். ஏனெனில் அவை தொடக்க முதல் உள்ளவையே. உமது பேரன்புக்கு ஏற்ப என்னை நினைத்தருளும். ஏனெனில் ஆண்டவரே நீரே நல்லவர். ஆண்டவரே, உம் பாதைகளை நான் அறியச் செய்தருளும். ஆண்டவரே, உம் பாதைகளை நான் அறியச் செய்தருளும்.
ஆண்டவர் நல்லவர், நேர்மையுள்ளவர். ஆகையால் அவர் பாவிகளுக்கு நல்வழியை கற்பிக்கின்றார். எளியோரை நேரிய வழியில் அவர் நடத்துகின்றார். எளியோர்க்கு தமது வழியை கற்பிக்கின்றார். ஆண்டவரே, உம் பாதைகளை நான் அறியச் செய்தருளும். ஆண்டவரே, உம் பாதைகளை நான் அறியச் செய்தருளும்.
இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அருமையான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம் கூறி இன்றைய தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்விற்கு அன்போடு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் வாசித்து தியானிக்கிற பாடல் திருப்பாடல் இருபத்தி ஐந்து ஆகும். இந்த திருப்பாடலுடைய தொனி எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று சொன்னால், ஒரு குழந்தை தன்னுடைய தந்தையின் தாயின் விரல்களை தைரியத்தோடு பற்றி பிடித்து கொண்டு எந்த விதமான அச்ச உணர்வும் இல்லாமல் பெற்றோரோடு நடப்பதை போன்ற ஒரு பக்தன் கடவுளை நோக்கி, ஆண்டவரே, நான் நடக்க வேண்டிய வழிமுறைகளை எனக்கு கற்றுத்தாரும் என்று மிகவும் அழகாக பக்தி உருக்கமாக ஜெபிக்கின்றார். அதைத்தான் இந்த வசனங்களிலே நாம் பார்க்கின்றோம். இந்த திருப்பாடலினுடைய தொடக்கம் மிகவும் அழகாக இருக்கிறது. எப்படி இந்த பக்தர் ஜெபிக்க ஆரம்பிக்கிறார் என்று சொன்னால், ஆண்டவரே, எனது உள்ளத்தை உம்மை நோக்கி எழுப்புகிறேன் என்று தன்னை முதலில் தயார்படுத்துகின்றார். உள்ளத்தை மேலே கடவுள் பக்கம் எழுப்புகிற இந்த பக்தர் தனது எண்ணத்தை எல்லாம் கவனத்தை எல்லாம் கடவுளுடைய பாத சுவடுகளிலே ஒன்றாக குவித்து ஜெபிக்கின்றார். எப்படி ஜெபிக்கின்றார்? முதலில், ஆண்டவரே, உமது பாதைகளை நான் அறிய செய்தருளும், உமது வழிமுறைகளை எனக்கு கற்பித்தருளும். வசனம் நான்கிலே இரண்டு முறை, அதாவது கடவுளுடைய பாதை, கடவுளுடைய வழிமுறைகளை எனக்கு கற்றுத்தாரும் என்று ஜெபிக்கின்றார். நாம் நடக்க வேண்டிய பாதை, வாழ்க்கை நன்னெறியை அவர் ஆவலோடு கேட்கின்றார்.
அடுத்ததாக அவர் தொடர்ந்து ஆண்டவருடைய பாதையை அறிய ஆவலோடு ஜெபிக்கின்றார். உமது உண்மை நெறியில் என்னை நடத்தி அந்த உண்மை நெறியை நான் அறிய செய்தருளும் என்று அவர் அழகாக ஜெபிக்கின்றார். அது மட்டுமல்ல, ஆண்டவர்தான் எனது மீட்பர், அவரை மட்டுமே எனது உள்ளமும் மனமும் நாளெல்லாம் நம்பியிருக்கிறது என்று தனது இறை நம்பிக்கையை மிகவும் உறுதியாக அவர் வெளிப்படுத்துகின்றார். அதைத் தொடர்ந்து அவர் ஜெபிப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவரே, உமது இரக்கத்தையும் பேரன்பையும் நினைவு கூர்ந்தருளும். கடவுளுடைய இரக்கமும் பேரன்பும் இரண்டு மிக முதன்மையான கடவுளுடைய குணங்களை வெளிப்படுத்துகின்றன. இரக்கம் என்கிற தமிழ் பதத்திற்கு எபிரேயத்திலே ரெகம் என்று சொல்லுவார்கள். அந்த ரெகம் என்கிற அந்த வார்த்தைக்கு தாயின் கருவறையில் எப்படி அந்த குழந்தையானது கவனமாக பாதுகாக்கப்படுகிறதோ அதை போல கடவுள் நம்மை நாளும் கண்மணியாய் பாதுகாத்து நம்மை நேரிய வழியில் நடத்துவதை நாம் பார்க்கின்றோம். எனவே பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து என்று நாம் அறிந்திருப்பதைப் போல தாயின் அன்பை விட நம்மை வழிநடத்துகிற மிகப்பெரிய ஒரு பொறுப்பும் கடமையும் ஆண்டவர் தனது கரங்களிலே வைத்திருக்கிறார். தனது இரக்க பெருக்கத்தினால் மட்டுமல்ல, தனது பேரன்பால் நம்மை அன்பு செய்து அவர் நம்மை வழிநடத்துகிறார். அதைத் தொடர்ந்து இந்த திருப்பாடலின் ஆசிரியர் அறிக்கையிடுவது என்ன என்றால், கடவுளுடைய இந்த இரண்டு குணநலன்களும் தொடக்க முதல் இருக்கின்றன. எனவே அவற்றிற்கேற்ப ஆண்டவரே உமது உண்மை நெறியில் என்னை வழிநடத்தியருளும் என்று ஜெபிக்கின்றார். மேலும் அவர் தொடர்ந்து ஆண்டவரிடம் கேட்பது என்ன என்றால், உமது வழிமுறைகளை தெரியாமல், நான் நடக்க வேண்டிய பாதை அறியாமல் நான் எனது சிறு வயதிலே எத்தனையோ தீய வழியிலே நடந்திருக்கலாம். எனவே அவற்றையெல்லாம் ஆண்டவரே உமது இரக்கத்தினாலும் பேரன்பினாலும் என்னை தயவோடு நினைவு கூர்ந்து அவற்றை மறந்துவிடும். மறந்துவிட்டு உமது பேரன்பிற்கேற்ப என்னை நினைவு கூர்ந்தருளும். ஏனென்றால் ஆண்டவரே நீர் ஒருவரே நல்லவர், நீர் ஒருவரே உண்மை வழியில் என்னை வழிநடத்தக்கூடியவர் என்று மிகவும் உறுதியாக நம்பிக்கை வைத்து கடவுளிடம் அவர் ஆவலோடு தொடர்ந்து வேண்டுவதை நாம் பார்க்கின்றோம். மேலும் வசனம் எட்டிலே ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்று இவர் அறிக்கையிடுகின்றார். ஆண்டவர் நல்லவர், ஆண்டவர் நேர்மையுள்ளவர். ஆகையால் அவர் நேர்மையாளர்களுக்கு அல்ல, பாவிகளுக்கு நல்வழியை காட்டுபவர் என்று ஆண்டவருடைய குணநலன்களை இவர் முழக்கமிட்டு அறிக்கையிடுகின்றார். ஆண்டவர் நல்லவர், நேர்மையாளர், எனவே பாவிகளுக்கு அவர் நேர்வழியை கற்பிக்கின்றார். அதைத் தொடர்ந்து வசனம் ஒன்பதிலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவரே எளியோரை நேரிய வழியில் நீர் நடத்துகின்றீர்.
எளியவருக்கு ஆண்டவர் தமது வழிமுறைகளை கற்பிக்கின்றார். ஆக இந்த திருவசனங்களிலே எத்தனை முறை இந்த பக்தர் ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே உமது வழிமுறைகளை எனக்கு அறிய செய்தருளும், உமது உண்மை வழியில் என்னை நடத்தியருளும், உமது உண்மை வழியை எனக்கு கற்பித்தருளும் என்று எத்தனை முறை அழுத்தம் திருத்தமாக அவர் ஜெபிப்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த திருப்பாடல் நம்முடைய வாழ்க்கைக்கு நல்ல ஒரு பாடத்தை கற்பிக்கின்றது. ஆண்டவர்தாம் நல்லவர். குறிப்பாக ஆண்டவர் இயேசு புதிய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கிறோம், நானே வழி, நானே உண்மை, நானே வாழ்வு என்று ஆண்டவர் சொல்லுவதைப் போல ஆண்டவர் இயேசு காட்டுகின்ற நல்வழியில், உண்மை வழியில், நேரிய வழியில் நாம் நடக்க ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம். எங்களை நேசித்து வழிநடத்தி வருகிற அன்பின் ஆண்டவரே, உமது உண்மை வழியை இன்றைக்கு நாங்கள் அறிய செய்தருளும், அதன்படி நாங்கள் நடக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நல்லவர், பாவிகளுக்கு நல்வழியை காட்டுகிறார் என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவருடைய கரங்களை பற்றி பிடித்து இன்றைக்கு இந்த வசனத்தின்படி இனிமையாக மகிழ்ச்சியோடு வாழ்வோம்.